Nithra டிவி நேயர்களுக்கு திருவண்ணாமலை ஆழ்வாரின் இனிய காலை வணக்கம். இன்றைய ஜோதிட தகவலில் பிரதானமாக தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பிரசாதம் போட சொல்லிடுவார், அல்லது சுண்டல் போட சொல்லிடுவார், அல்லது பிச்சைக்காரங்களுக்கு காசு கொடுக்க சொல்லிடுவார் அப்படின்னு இல்லை. கோயிலில் பண்ணக்கூடிய தானம் கோடி புண்ணியத்துக்கு சமம் அப்படின்னாங்க. அப்படிப்பட்ட தானம் இரண்டு. ஒன்று, கோயிலில் இருக்கக்கூடிய பறவைக்கு நீங்கள் கோயிலுக்கு போகும்பொழுது உங்களுடைய கோயில் கூடையிலையோ அல்லது உங்களுடைய ஹேண்ட்பேக்லேயோ இதை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அது சட்னி கடலை அல்லது நவதானியங்கள் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு கோயிலுக்கு போகும்போது பிரகாரத்தில் இருக்கிறத தூவுனீங்கன்னா அல்லது சிறிது அரிசி கூட தூவுனீங்கன்னா புறாக்கள் வந்து உண்டு செல்லும். அந்த புறாக்கள் வந்து உறவு சொன்னால் புறாக்களும் தேவதைகளுக்கு சமம். அதுக்கு தான் மாடப்புறா அப்படின்னு அதுக்கு பேர், மாடத்தில் இருக்கிறனால. அதனால் இந்த புறாக்களுக்கு உணவு அளிக்கிறது வந்து இது என்ன ஆகும்னா ஒரு வகை தேவர்களுக்கு திருப்திப்படுத்துனதுக்கு சமமாகப்படுது. ஏன் சில நேரம் கிளிகள் கூட வந்து சாப்பிடக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்து ஒரு வகை தானம் என்ன அப்படின்னா ரொம்ப எளிமையானது, ஆனால் நம்ம செய்யாதது என்னன்னா, நம்ம சிறிது அரிசியை திரித்து கொண்டு அதனோட நாட்டு சர்க்கரையோ அல்லது சட்னி கடலையோ திரித்து அதோட நாட்டு கடலை கலந்துக்கிட்டு விநாயகரை போய் பார்க்குறோமா, விநாயகருக்கு பின்னாடி மரம் இருக்குதா, அதை சுற்றி இரண்டு நாகர் பின்ன மாதிரி இருக்குதா, அதை சுற்றி இந்த அரிசி பொடியை தூவி கொண்டு வரும் பொழுது இந்த எறும்பாகப்பட்டது அந்த உணவை எடுத்து கொண்டு போகுமா. இதில் என்ன சார் விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எறும்பாகப்பட்டது இப்போ பொதுவாக அரிசிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஈரம் பட்டால் கெட்டுரும் இல்லையா, இந்த அரிசி உணவை எறும்பு எடுத்துகிட்டு போகிறப்போ அதனுடைய எச்சில் பட்டு அரிசி கெடுத்தன்மை நீங்கிருதான். இந்த அரிசியை சேர்த்து வச்ச உணவை சாப்பிட்றதுக்கு எறும்புக்கு ரெண்டரை வருஷம் ஆகுமா. அப்போ என்னன்னா மிகப்பெரிய பித்ருதோஷத்தை முப்பது பித்ருதோஷத்தை நீக்கியதுக்கு சமமாக இந்த எறும்புகள் இருக்குது. அதனால தான் ஜீவராசிகள்னு சொன்னான் எறும்புகளை. எறும்பு கூட சிவபெருமான வழிபட்ட ஸ்தலங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி இந்த கோயிலை சுற்றி இது பண்ணுற பொழுது அந்த ஜீவராசிகளுக்கு உணவு அளிச்சனால இந்த ஈரேழு லோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள், கிண்ணர்கள், தேவ புருஷர்கள், வேத விற்பனர்கள், இவங்களெல்லாம் பூதகணங்கள், இவங்களெல்லாம் திருப்தி பண்ணக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதெல்லாம் காட்டிலையும் ஏழு பிறவியில் நாம் முன்னோர்கள் செய்தக்கூடிய பித்ருதோஷம் பரிகாரங்கள், தான தர்மங்கள் எதுவும் நிறைவாக குறைவாக இருந்தால் கூட இந்த எறும்புகளுக்கு உணவு அளிப்பதனால அது நிவர்த்தி ஆகும். இதுக்கு என்ன சார் உதாரணம், எதுக்கு எடுத்தாலும் பித்ருதோஷம்னு சொல்கிறீங்களா? நம்ம இப்போ கோர்ட்டு கூட தாத்தா சொத்து பேரனுக்கு தான் அப்படிங்குது. இப்போது தெவசம் கொடுக்குறப்ப கூட பாட்னார், முப்பாட்னார், மூதையார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி முன்னோர்களுடைய பித்ருதோஷம் தன் பிள்ளைகளை பாதிக்கும். அதனால தான் பெற்றோர் பாவம் பிள்ளைகளுக்குன்னா இதுக்கு நிறையா திதிகள், தெவசங்கள், அது போக பூஜை புனஸ்காரங்கள், தர்மங்கள் பண்ணியிருந்தால் கூட அதில் கூட திருப்தி அடையாது எறும்புக்கு உணவளிக்கிற திருப்தி அளிக்கிறனால அனைத்து பெண்களுக்கும் நான் இரு கரம் கூப்பி கேட்டுக்கிறது என்னன்னா, ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்களை உங்கள் பாக்கெட்லையோ ஒரு டப்பாலையோ உங்களுடைய ஹேண்ட்பேக்கில் போட்டு கோயிலில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கும் இந்த மழைக்காலங்களில் உணவளிக்கும் பொழுது அது எல்லா வகை பித்ருதோஷத்தையும் நீக்கும், கோயிலுக்கும் ஒரு செழிப்பம் கிழக்குங்கிறத உங்களோட வலியுறுத்தி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்கநாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.
வந்து ஆலய வழிபாடுகள் முறைகள்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும் தரிசனம் செய்யணும்னா Nithra Aura என்று சொல்லக்கூடிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தரிசனம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, ஒரு நிமிடத்தில் உங்கள் ஜாதகத்தை நீங்களே கணிக்கலாம், மிகவும் துல்லியமாக. அதுவும் நானூறு முன்னூறு இல்லைங்க, வெறும் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் குறுகிய கால சலுகையாக. நம்ம Nithra Aura சேனலை லிங்க் கிளிக் செய்து ஜாதகம் கணித்தால் இரண்டு ஜாதகம் வெறும் எழுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே.